குட் மார்னிங் எல்லாருக்கும் வணக்கம். நம்மள சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்களை நாம மனசு வச்சு மாற்றாத வரைக்கும் வேற யாருமே மாற்றவே முடியாது. ஸோ நம்ம மாற்றத்தை விரும்புறோம், நம்ம மாற்றத்தை வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட இருந்தா அதை ஆரம்பிக்கணும். அது என்ன வகையான மாற்றமாக இருந்தாலுமே, ஒரு ஒரு நீங்க ஒரு படிக்கிறதுக்காக ஒரு சேஞ்சஸ் பண்ண விரும்புறீங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு ரீசனுக்காக உங்களுடைய மனநிலையில வந்து ரொம்ப நெகட்டிவா ஃபீல் பண்றீங்க, இது பாசிட்டிவா மாறணும் அப்படின்ற பல விஷயங்கள் மனசுக்குள்ள ஓடிட்டு இருந்தாலும் அந்த மாற்றங்களை வந்துட்டு நாம தான் முன்னெடுத்து அந்த விஷயங்களை செயல்படுத்த ஆரம்பிக்கணும். அப்படி செயல்படுத்தும் போது மட்டும்தான் அந்த மாற்றம் சாத்தியமாக அமையுமே தவிர, மாற்றம் மாறணும் மாறணும்னு ஒவ்வொரு நாளும் யோசிச்சுக்கிட்டே போனோம்னா நாட்கள் மட்டும்தான் மாறிட்டே இருக்கும், நம்மக்கிட்ட எந்த மாற்றமுமே இருக்காது. ஸோ ஒரு விஷயத்தை எடுக்கணும், அதை செயல்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கே செய்யுங்க, இப்ப இருந்தே ஆரம்பிங்க. அப்பதான் இன்னொரு 4 நாள் கழிச்சு 5 நாள் கழிச்சு அது உங்களோட பழக்கத்துக்கு வந்து உங்களுக்கு நல்ல வகையான மாற்றங்களை அதுவே கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கலாம். மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இப்ப நான் போயிட்டு வரேன். டாடா.